அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் அனைவர்களும் மீதும் உண்டாகட்டுமாக. நம்ம எத்தனையோ பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அழகான முறையிலே நமது முன்னோர்கள் சாலிஹீன்கள் கித்தாபுகளில் எழுதி வைக்கப்பட்ட இஸ்முகளை பற்றி பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம எல்லோருடைய அனைத்து துவாக்களையும் தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم الدعاء مخ العبادة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிக சிறப்பான ஒரு ஹஜ்ஜுடைய மாதத்திலே நாம் எல்லாம் 15வது நாளில் முக்கியமான ஒரு வியாழக்கிழமை இரவு, வியாழக்கிழமை பகலில், நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய நாளாக இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு சிறப்புமிக்க மூன்றாவது ஜுமா ஹஜ் மாதத்திலே எல்லா ஹாஜி பெரும ஹஜ்ஜுகளை முடித்து விட்டார்கள். எல்லோரும் குர்பான்களை கொடுத்து விட்ட அந்த ஒரு சிறப்பான ஒரு நாளில் இருந்து கொண்டு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம ஹஜ் ஹாஜிகளுடைய எல்லா ஹஜ்ஜையும் மக்பூலான ஹஜ்ஜாக ஒப்புக்கொள்வாயாக. நம்முடைய எல்லா குர்பான்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நம்ம எல்லோருக்கும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியங்களையும் குர்பானுடைய பாக்கியங்களையும் எப்போதும் அல்லாஹ் வருடா வருடம் அந்த செய்யக்கூடிய தௌஃபீக்கை பரக்கத்தை தந்தால் புரிவானாக. ஆமீன். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நம்ம உலகத்திலே நம்மெல்லாம் எல்லா பிரச்சனைகளையும் எல்லா தேவைகளையும் நம்மெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல நேரங்கள், பல சோதனைகள், பல கஷ்டங்கள், நோயொடிகள் இருக்கக்கூடிய நேரத்திலே நமது இமாம் பெருமக்கள், அவுலியா பெருமக்கள் எழுதி வைக்கப்பட்ட அஸ்மால் ஹுஸ்னா நம்மெல்லாம் அறிவோம். அல்லாஹ்வுடைய திருநாமம் அதெல்லாம் ஒவ்வொரு சாவி அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். அந்த சாவிகளை வைத்து அந்த இஸ்மாலை சொன்னோம்னு சொன்னால் அந்த தேவைகள் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நிறைவேற்றக்கூடிய எத்தனையோ ஆச்சரியமான நிகழ்வுகளை நாம் எல்லாம் குர்ஆன் ஷரீஃப் ஆயத்தில் நம்ம எல்லாம் அறிந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்புமிக்க அஸ்மால் ஹுஸ்னா, அரிசியே நடுங்கக்கூடிய, தேவையெல்லாம் கபலாகக்கூடிய, நம்முடைய எல்லா பிரச்சனைகள் நிறைவேறக்கூடிய இஸ்மு தான் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம்.
அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய அரிஸ் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அல்லாஹுடைய அரிஸ், அல்லாஹுடைய அரிஸ், அல்லாஹுடைய அரிசு தான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஆரம்பமாக படைக்கப்பட்ட அந்த அரிஸ், தண்ணியிலே மேலே படைக்கப்பட்ட அல்லாஹுடைய சிம்மாசனம், அல்லாஹுடைய அரிஸ் மிக பிரமாண்டமான அரிசியில் ஆயத்து குர்சி அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹய்யுல் கய்யூம் லா தஅுசுனத்து வலா நௌம் யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் என்று சொல்லக்கூடிய அந்த ஆயத்து குர்சியிலே அல்லாஹுடைய அரிசை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வர்ணிப்பான். அப்போ அந்த அரிசு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உலகத்தினுடைய எல்லா படைப்பினங்களும், அதாவது வானங்கள், பூமிகள், உலகத்தில் அனைத்து படைப்பினங்களும் கொண்டு போய் அரிசுடைய ஒரு இடத்துல வச்சோம்னு சொன்னால் கடலில் நடு இடத்துல நடு பகுதியில் ஒரு மோதிரத்தை வைத்த மாதிரி இருக்குமா. சுப்ஹானல்லாஹ், ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு. அரசுடைய அந்த பிரம்மாண்டம், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய அந்த அரசுடைய படைப்பு, அரசுடைய சிறப்பு, எவ்வளவு சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். அது ஒரு சிறப்பு தான். உலகத்துடைய அனைத்து பொருட்களும், வானம், பூமி, காணுகின்ற மரம், செடி, கொடி எல்லாத்தையும் எடுத்து ஒரு கடலில் நம்ம வைத்தோம் என்று சொன்னால் ஒரு மோதிரம் உடைய அளவுக்குத்தான் இந்த பொருள்லாம் கொண்டு அரிசி மேலே வச்சா அவ்வளோதான் இருக்குமா. அப்போ அரிசுடைய படைப்பு எவ்வளோ பிரமாண்டமானது, அது வர்ணிக்க முடியுமா, சொல்லி முடிக்க முடியுமா? அப்படிப்பட்ட அரிசே நடுங்குதாமா. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய நமது இமாம் பெருமக்கள் எழுதி வைக்கக்கூடிய அந்த இஸ்மு, அந்த இஸ்மை நம்ம வந்து ஒரு 15 தடவை வலது கையை நம்ம நெஞ்சு பகுதியை வச்சுட்டு நம்ம அந்த 15 தடவை அந்த அஸ்மால் ஹுஸ்னா சொல்லக்கூடிய அந்த திக்கரை சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் இடத்துல துவா செஞ்சால் நிச்சயமாக அல்லாஹ் கபூலா தருவான் என்று எழுதி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய தேவைகள், ஒரு தேவைக்காக வேண்டி போகிறோம், இந்த இஸ்மை நம்ம சொல்லிட்டு நம்ம அந்த தேவைக்காக வேண்டி செல்வது. ஒரு பிரச்சனை, மனக்கவலையான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, நம்ம ஒரு ஹலாலுக்காக வேண்டி, அதாவது ஹராமில் வந்து நம்ம செய்யக்கூடாது, ஹலாலுக்காக வேண்டி தேவைக்காக வேண்டி ஒரு பிரச்சனையை நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம். அப்போ நம்ம என்ன செய்யறது? அந்த மனக்கவலையோடு அல்லா இடத்துல, அல்லாஹ் இதுக்கு நம்ம தெரியாமல் செஞ்சுட்டோம், மாட்டிட்டோம், அப்போ என்ன செய்யணும்? அது பாதுகாப்பு வேண்டும். இல்லை நம்ம தேவைகள், நம்ம ஒரு வேலைக்காக வேண்டி போகிறோம், ஒரு வேலைக்கு போகிறோம், ஒரு பரீட்சைக்கு போகிறோம், பரீட்சை எழுதி பாஸ் பண்ணுறதுக்காக வேண்டி போகிறோம், இல்லை நம்ம ஒரு தேவைகளுக்காக வேண்டி வெளியே போகிறோம். அந்த நேரத்தில் அந்த 15 தடவை நம்ம கைகளை நெஞ்சில் வைத்து கொண்டு இந்த அஸ்மாக்களை, அஸ்மால் ஹுஸ்னா வரக்கூடிய அந்த இஸ்மை நம்ம சொல்லணும்னு சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அஸ்மால் ஹுஸ்னா கபூலாக்கப்படுவான். அது அல்லாஹுடைய அந்த இஸ்மு, அல்லாஹுடைய அந்த துவா, அல்லாஹ்வுக்கு நம்ம செய்யக்கூடிய மாபெரும் ஆற்றல் மிக்க சக்தி மிக்க இஸ்மு. அது என்ன இஸ்மு?
யா மாலிக்குல் முல்க் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ், யா மாலிக்குல் முல்க் யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ். நான் பல தடவை சொல்கிறேன், அதை நீங்கள் இப்போ ஒரு பேப்பரில் எழுதி வச்சு அதை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் 15 தடவை கையில் வலது கையை மேலே நெஞ்சில் வச்சு யா மாலிக்குல் முல்கு யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ், யா மாலிக்குல் முல்கு யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ், யா மாலிக்குல் முல்கு யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ், யா மாலிக்குல் முல்கு யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ், யா மாலிக்குல் முல்கு யா தல் ஜலாலி வல் இக்ராம் யா அல்லாஹ் என்று நம்ம 15 தடவை சொல்லி அல்லாஹ் இடத்திலே நம்ம துவா செய்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அஸ்மாஉல் ஹுஸ்னா அது கபூலாக்கப்படும் என்று நமது முன்னோர்கள் நமது இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார். அது மாதிரி இன்னொரு இஸ்மம் சொல்கின்றார்கள், யா கனியு யா முக்னி யா அல்லாஹ். அதுவும் 17 தடவை நெஞ்சில் கை வச்சு யா கனியு யா முக்னியு யா அல்லாஹ், யா கனியு யா முக்னி யா அல்லாஹ், யா கனி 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 யா முக்னி யா அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்மா அஸ்மா ஹுஸ்னா 17 தடவை நம்ம வலது கையை நெஞ்சு பகுதியில் வைத்துக்கொண்டு அல்லாஹ் இடத்திலே நம்ம தக்குவாவோடும் பேணுதலோடும் நம்ம 17 தடவை ரெண்டாவது திக்கரை சொல்லி மேலே திக்கரை சொல்லுகின்ற பொழுது 15 தடவை, அதாவது ஒரு ஒரு கணக்குகள் வைத்து சொல்லுகின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய என்ன பிரச்சனை இருந்தாலும், நம்முடைய என்ன தேவைகள், நம்முடைய கஷ்டங்கள் நஷ்டங்கள், வேலை இல்லை வேலைக்கு போகிறோம், அது மாதிரி கஷ்டமாக இருக்குது, நோய் நொடி இருக்குது, அந்த நோயை குணமாக்கக்கூடிய ஒரு விஷயத்திலையும் நம்ம அதை செஞ்சு அல்லாஹ் இடத்துல துவா செய்யலாம். இப்படி ஏராளமான சிறப்புகள் கிடைத்த இந்த இஸ்முகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய தேவைகள்லாம் கபூலாகக்கூடிய, நம்முடைய அந்த நோய் நொடிகள்லாம் கபூலாகக்கூடிய, பிரச்சனைகள்லாம் கபூலாகக்கூடிய, பல கட்டத்திலிருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய இதுக்கு அந்த அஸ்மாஉல் ஹுஸ்னாவை அதிக அதிகம் சொல்லி நம்முடைய தேவையெல்லாம் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. இது ஏராளமான சிறப்புகள் கொண்ட அரிசுகள் நடுங்கக்கூடிய அந்த இஸ்மா இருக்கிறது. அரிசுகள் தட்டுமாமா, இந்த இஸ்மை சொல்லும் போது அரிசுல போய் அது தட்டுமாமா. அப்போ அல்லாஹ் தெரியும். அல்லாஹ் தெரிஞ்சாலே மலக்குமார்கள் சாட்சி மூலமாக மலக்குமாரத்தை கேட்பான், என்ன மலக்குமார்களே அரிசு நடுங்கிறது, அரிசு விறக்கிறது, குலுங்கிறது கேட்கின்ற பொழுது மலக்குமார் சொல்லுவாங்க, இந்த அடியார் இந்த ஊரிலிருந்து இந்த நபர் இந்த பேரு கொண்ட இந்த நபர் இந்த கஷ்டத்துக்காக இந்த தேவைக்காக வேலை இல்லாமல் சிரமத்தில் இருக்கிறார், அந்த இஸ்மா, இந்த அஸ்மா சொல்லி வேலை தேடுகிறார் என்று அந்த மலக்கு சொல்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உடனடியாக அந்த அவருடைய தேவைகளை துவாவலை கபூலாவதற்கு நீங்கள் ஆமீன் சொல்லி துவா கபூலாக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுகின்றான் என்று நம்ம எழுதி வைத்திருக்கின்றார் கிதாபுகளை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. அப்படிப்பட்ட இஸ்முக்களை, அப்படிப்பட்ட அந்த அந்த சிறப்பான அஸ்மா ஹுஸ்னாவை நாம் எல்லாம் தினசரியாக ஓதுகின்ற பொழுது காலையில் ஓதுனா மாலை வரைக்கும் பாதுகாப்பு தரக்கூடியவனாக இருக்கிறான். மாலையில் ஓதுனா காலை வரைக்கும். இப்படின்னா ஒரு சிறப்புகள். இப்படி எல்லா ஏராளமான சிறப்பு. குழந்தைகள் பரீட்சைக்கு போகின்றார்கள், பரீட்சைக்கு போய் நல்லா படிச்சிருக்கின்றார்கள். அப்போ அந்த ஒரு தைரியத்துக்கும் ஒரு பாதுகாப்புக்கும் படித்தது மறக்காமல் இருப்பதற்கும் நல்ல மெமரி பவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதவி செய்கிறான் என்று எழுதுகின்றார்கள். இன்னும் வேலையில் வேலைக்கு போகிறவங்க, வேறு ஏதாவது நோய் நொடி ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க, பதட்டமாக இருக்கிறாங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆகிறது, நம்மளால் முடியல, நம்மளால் தாங்க முடியல, ஒரு செய்திகளை இப்போ ஒரு ஆச்சரியமான செய்திகளை கேட்கின்ற பொழுது நமக்கெல்லாம் ஒரு மிகவும் வருத்தத்தை தரக்கூடிய ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையிலே உடனடியாக இந்த திக்ர்கள் நம்ம வச்சு அல்லாஹ் இடத்தை துவா செய்வது, இதெல்லாம் முன்னோர்கள் நமக்கு சொல்லித்தந்த திக்ர்கள். இதெல்லாம் அறிந்து எல்லா மக்களும் அறிவிற்காக வேண்டிய அறிவிற்காக வேண்டிய செயல்களை பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா தேவைகளையும் எல்லா சிரமங்களையும் அப்புறப்படுத்தி வேலை வெட்டியெல்லாம் பறக்க செஞ்சு ஹஜ்ஜுடைய மாதத்தில் கடைசி நம்முடைய ஹிஜ்ரா வருஷம் கடைசி மாதம் ஹஜ்ஜுடைய மாதம், அந்த ஹஜ்ஜெல்லாம் முடிச்சு மூணாவது ஜும்மா வியாழக்கிழமை இருக்கிறோம். இந்த ஒரு வாரத்தில் இந்த மாதம் ஹஜ்ஜுடைய மாதம் முடிகிறது. இந்த புனிதமான ஒரு வருடப்பிறப்பு முஹர்ரம் பிறப்பு அல்லாஹ் தஆலா ஒரு இஸ்லாமிய புத்தாண்டு பிறக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய ஒரு வருஷம் நம்முடைய ஆயுசிலிருந்து குறைகிறது, இன்னொரு வருஷம் நம்முடைய வருஷம் ஆரம்பமாகிறது, ஹிஜ்ரா வருஷம் ஆரம்பமாகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா தேவைகளையும் எல்லா துவாக்களையும் அல்லாஹ் கபூலாக்கி பரக்கத்தாக்கி தருவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கக்கூடிய எல்லோருடைய துவாக்களும் அல்லாஹ் கபூலாக்கி பரக்கத்தாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.